ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சமையல்னு சொல்லலாம். அதாவது ஸ்நாக்ஸுங்க, ஈவினிங் அண்டு மார்னிங் ஸ்நாக்ஸ். என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பக்கோடா. முருங்கைக்கீரையில் அண்டு முருங்கைப்பூவில் பக்கோடா செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கோடா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இது ஹெல்த்தியும் கூட. அதாவது மூட்டு வலி, கை கால் வலி, எலும்பு பிரச்சனை வந்து சரி செய்யக்கூடியது இதுதாங்க இந்த முருங்கைப்பூ அண்டு முருங்கைக்கீரைங்க. கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான சத்துக்கள் வந்து நிறைந்துள்ளதுன்னே சொல்லலாம். இந்த முருங்கைக்கீரை அண்டு முருங்கைப்பூவில் நமக்கு கிடைக்கக்கூடிய வில்லேஜில் நமக்கு வந்து ஏராளமாக கிடைக்குதுன்னே சொல்லலாம். இதை வந்து நம்ம தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். முருங்கைப்பூ முருங்கைக்கீரை பக்கோடா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு தாங்க எடுக்கணும். அதாவது அதுவும் ஒரு கப்பு சேர்த்துக்கலாங்க. ரெண்டுமே சம அளவு இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி ஒரு தலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் வந்து ஒரு மூன்று வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து 2 பெரிய சைஸில் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தாங்க இம்பார்ட்டண்ட். நீங்கள் இன்னும் 2 வெங்காயம் சேர்த்து கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு முருங்கைப்பூ சேர்த்துக்கோங்க, 2 கைப்பிடி அளவு. நெக்ஸ்ட்டு 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொறுத்த வரைக்கும் நிறைய இரும்பு சத்து உள்ளதுன்னே சொல்லலாம். ப்ளஸ் கால்சியம் சத்து உள்ளதுன்னே சொல்லலாம். லாஸ்ட்டாக வந்து சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது பக்கோடா பதம் நமக்கு தெரியல, நார்மலாக செய்யக்கூடிய பக்கோடா பதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பிசைந்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிசைந்து எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் வந்து அந்த நம்ம மாவு பிசையும் போதே அந்த வெங்காயம் வந்து அப்படியே அந்த பிரில் வந்து பிரியணும். அந்த அளவுக்கு சூப்பராக வருங்க பக்கோடா. அப்போ தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தாராளமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இந்த பக்கோடா வந்து நம்ம நார்மலாக வீட்டில் ரைஸ், அதாவது அரிசி மாவு ப்ளஸ் வந்து கடலை மாவு சேர்த்து செய்வோம், ப்ளஸ் ஆனியன் போட்டு செய்வோம். பட் அந்த மாதிரி செய்யாமல் நம்ம டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு பக்கோடா செஞ்சு சாப்பிடும்போது அது ஈவினிங் மார்னிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கட்டும், ப்ளஸ் வந்து குழந்தைங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம், ப்ளஸ் ஹெல்த்தி ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வீட்டிலே குறைந்த செலவில் அதிக ஆரோக்கியமான ஸ்நாக்ஸை வந்து நம்ம வீட்டிலே டெய்லியும் செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு வானல் எடுத்துக்கோங்க. வானல் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. தேவையான அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது எண்ணெய் பொரிக்க போகிறோம், எண்ணெயிலே போட்டு தான் பொரிக்க போகிறோம்.
இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா சூடு ஏறணுங்க. இப்போ வந்து பக்கோடா செய்யும்போது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடைகளெல்லாம் அதாவது ஆயில் நல்லா கொதிக்க வச்சு அதுலேருந்து ஒரு கரண்டி, அதாவது ஒரு குழிக்கரண்டின்னு சொல்லுவாங்களா, அது வந்து சேர்த்துக்குவாங்க. பட் நான் வந்து எதுவுமே சேர்த்த கிடையாதுங்க. நார்மலாக பிசைஞ்சு தான் உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பராகவே வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம இன்னொன்று ஒன்று பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தாங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சில பேர் கடலை மாவு ப்ளஸ் இந்த அரிசி மாவுலாம் ஒத்துக்காதுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி, அதாவது சின்ன உரலில் தட்டி நம்ம ஒரு கைப்பிடி வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க, மணமாக இருக்குன்னே சொல்லலாம் இந்த பக்கோடாவுக்கு. அதனால் பூண்டை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா தட்டி சேர்த்துக்கலாம். இது வந்து பேட் கொலஸ்ட்ராலை நீக்கும், ப்ளஸ் வந்து இந்த கொழுப்பு சத்து எண்ணெய் அதிகமாக வந்து பாடிக்குள்ளே போகாமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த பூண்டு வந்து பெரும் உதவியாக உள்ளதுன்னே சொல்லலாம். இந்த பக்கோடாவுக்கு சூப்பரான மணத்தோட பக்கோடா வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாங்க. நம்ம எண்ணெய் காஞ்சதும் நம்மளுடைய பக்கோடாஸ் எல்லாம் சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஒன் சைடு 1 மினிட்ஸ், இன்னொரு சைடு 1 மினிட்ஸ்லேயே நமக்கு சீக்கிரமாக வெந்துருங்க. ஆனியன் வந்து சீக்கிரமாக வெந்துருங்க. ப்ளஸ் பூவும் கீரையும் ஒன் மினிட்லேயே நமக்கு வந்து வெந்து கிடச்சிரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. சுகர் பிபி இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம முருங்கை பூவில் எக்கச்சக்கமான ரெசிபிஸ் வந்து செய்யலாம். அதாவது முருங்கை பொரியல், அதாவது முருங்கைக்கீரை பொரியலில் பூ போட்டு செய்யலாம். ப்ளஸ் முருங்கை பூவில் முட்டை சேர்த்து நம்ம பொரியல் செஞ்சுக்கலாம். ப்ளஸ் பூவை மட்டும் தனியாக பொரியல் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கேரட் துருவல் எல்லாம் கொஞ்சம் சேர்த்து நம்ம பொரியல் செஞ்சுக்கலாம். இன்னும் பலவிதமான முருங்கைக்கீரை பூவில் வந்து விதவிதமான ரெசிபிஸ் எல்லாம் செய்யலாங்க. நம்ம அதிகமாக செலவு பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஆரோக்கியமான பொருளை வைத்து நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸோ அல்லது சமையலோ நம்ம செய்யும்போது நமக்கு கிடைக்கின்ற ஆரோக்கியம் வந்து அதிகமாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த மாதிரி சாப்பிடுவதால் நமக்கு மருத்துவ பிரச்சனைகள் வந்து வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தியான ஒரு வரப்பிரசாதமாக இந்த முருங்கைப்பூ அண்டு முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு கிடைத்துள்ளதுன்னே சொல்லலாம். முருங்கைப்பூ அண்டு முருங்கைக்கீரை பக்கோடா தயார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.